டைட்டானிக் பற்றிய ஆச்சரியமான உண்மைகள். டைட்டானிக்கின் உண்மையான பெயர் RMS Titanic. 1909 தொடக்கம் 1911இல் ஒயிட் ஸ்டார் லைன் நிறுவனம் கட்டியது. எடை 46,328 டன். இதில் நீச்சல் குளம், வாசிப்பு அறை, உடற்பயிற்சி கூடம் போன்ற சொகுசு வசதிகள் இருந்தன. மூன்றாம் வகுப்பு கட்டணமாக $36, இரண்டாம் வகுப்பு $66, முதலாம் வகுப்பு $125, டீலக்ஸ் $4,500. ஏப்ரல் 14ஆம் தேதி 1912 இரவு 11:40க்கு பனிப்பாறையில் மோதியது. 2:20க்கு முழுவதுமாக மூழ்கியிருக்கின்றது. 2224 பயணிகளில் 710 பேர் மட்டுமே உயிர் பிழைத்தனர். உயிர் காக்கும் படகுகள் மிக மிக குறைவாக இருந்தன. கடைசி பிழைத்தவர் millvina dean 2009இல் 97 வயதில் இறந்தார். இன்று 12,415 அடி ஆழத்தில் இருக்கும் டைட்டானிக் மனித கற்றலுக்கான பகுதியாக இருக்கிறது.